ஒரு அமலை அறிவித்து தரவா அதை செய்தால் உலக அரசனிடத்தில் அவன் உங்களை கொள்வான் அவனிடத்தில் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் தங்கும் வெள்ளிகளை அவனுடைய பாதையில் கொடுப்பதை விடவும் அவனுக்காக எதிரிகளை போர்க்களத்தில் சந்தித்து உங்களுடைய வாழ் அவர்களுடைய கழுத்துக்கு நேராக செல்வதை விடவும் அவர்களுடைய வாழ் உங்களுடைய கழுத்துக்கு நேராக வருவதை விடவும் சிறந்த அமலை اروکو سلے نکر نلہ گلوکری ألا بذكر الله... ألا بذكر الله تطمئن القلوب... سبحان الله مو من قال لك الله بن نبي الدار صدق <applause> الله بن نبي الدار ولا التنمة ذي அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து நபியே அவர்களுடைய உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன் என்ன செய்யுங்கள் அல்லாவிற்கு சுஜூது செய்யுங்கள் அல்லா நீக்குவான் கவலை நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை நபியூனோஸ் سمد اللي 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 مين سبحان الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. படைச்ச இறைவன் உன்னை தவிர இறைவன் இல்லை சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் நானோ அநியாயம விளைத்தவன் யா الله அல்லாஹ் அமீன் வெளி இருந்து வெளியாகின நபி யூனுஸ் சுபஹான الله அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நபி யூனுஸ் அவர்கள் கூறியே லா இலாஹ இல்லா انت இன்னி குன்து மின் ஒரு திக்கரை ஒருவர் செய்து அல்லாவை அழைத்தால் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை சொல்றல்ல அடுத்து அழகான திக்கர் ஹஸ்பூன் அல்லாஹ் போதுமானவன் அவனே எனக்கு பொறுப்பாளன் இப்ரோஹிம் நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்னார் என் ரப்பு எனக்கு போதுமானவன் அவன் பொறுப்பாளன் அல்லாஹ் நெருப்பை குளிர்ச்சி தரக்கூடியதாக மாற்றினான் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடிவிட்டார்கள் சொல்லுவார்கள் தோழர்கள் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் எங்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் அல்ல சாத்தி மரதி அல்லா கடினப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் கைகள் எல்லாம் தூதருடைய மகளுக்கு காய்ச்சி விடுகிறது ஒரு அடிமையை கேட்போம் என்று அல்லாவுடைய தூதருட தூதரிடத்திலே முறையிடப்படுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சின்னாகல் சாத்திமா அடிமை கிடைப்பதை விடவும் சிறந்த ஒன்றை உன் கவலைகள் நீங்குவதற்கு சொல்லவா நீ உறங்கச் சென்றால் சுஹான் அல்லாஹ் நுப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்னில்லா நுப்பத்தி மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை கூறினால் இந்த அடிமை கிடைத்து உன் துன்பம் நீங்குவதை விட இது மேலானது அடிமை கிடைத்து துன்பம் நீங்குவதை விட அது மேலானது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹு அழகிய

யார் தனிமையில் உட்கார்ந்து அல்லாவை நினைத்த காரணத்தால் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓடியதோ நாளை மறுமையில் அரிசிங் நலனில் அல்லா அவருக்கு நிலநடிப்பான் கொலு இது மும்மீன்களுக்கு இன்று பல முனாசிப்புகளுக்கு முஸ்லிம் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பலருக்கு மன நிம்மதி எதில் தெரியுமா எதில் மியூசிக் மியூசிக் சினிமா பாடல்களை அவர்களுடைய காதுகள் கேட்பது நிம்மதி எதை அல்லா சபித்தானோ எதை தூதர் சபித்தார்களோ அது இன்று முஸ்லிம்களுக்கு அலர் என்ன ஒரு சமூகம் இது யார் காட்டிய வழிமுறை சினிமாவில் இருந்து என்று முஸ்லிம்களை பிரிக்க முடியவில்லை சினிமா பாடல்கள் கேட்காத முஸ்லிம் இல்ல இன்னைக்கு மொபைல் எடுத்து பாருங்க இங்க கைய பாருங்க என் மொபைல்ல சினிமா பாடல் இல்ல அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியுங்க சொல்லுங்க அங்க ஆன்டி வைரஸ்க்கு குரோன பயன்படுத்திப்பாங்க எதுக்கு போன் கிடைக்கக்கூடாது இல்ல பறக்கத்து இருக்கிற ஃபோன் இல்ல அதுக்கு குரான் வேணுமா இருக்கு ல இல்லாஹா இல்லல்லாஹ் இரவில் தூங்கும் பொழுது மியூசிக்கை கேட்டுவிட்டு உறங்குகிறான் தூக்கம் தூக்க வருது அவனுக்கு சுதாணல்லா என்ன வரல அல்ஹம்துல்லாஹ என்ன வரல அல்லாஹ் பர் என்ன வரல காதுல ஹெட் போனை மாட்டி மியூசிக்கை கேட்டாதான் வருதுன்னா அவர்கள் சொல்லுகிறேன் உங்கள் கல்பு சென்று விட்டது கல்பை கேளுங்கள் உடல் மட்டும்தான் இருக்கு இன்பம் கண்டால் உடல் உயிரோடு இருக்கிறது இருந்தால் கேட்டா வெறுக்கும் அறுவருப்பு தன்மை ஏற்படும் இதை விட்டு ஓட என்ன ஏற்படும் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் இசையும் குரானும் ஒரே காதில் ஒன்று செய்கிறார்கள் குறைஞ்சு போச்சுங்க தொழுக தூதர் சொன்ன சொல்லிட்டு எழுந்திருக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு டைம் இருக்கு பிஸி முதல்ல போறது யாருக்கு அவார்டு கொடுப்பாங்க நிலைமையில பள்ளியில தொழுத காலி எப்ப இமாம் போவாரோ முன்னாடி வந்து உட்கார்ந்து அல்லாவை செய்யணும் அல்லாவ நினைவு கூறணும் அப்படிங்கிற விக்கிர எல்லாம் குறைஞ்சு பேர் முனாபிக்கு யார் தெரியுமா முனாபிக்கு யார் தெரியுமா குரானில் அல்லாஹ் சொல்லக்கூடிய தன்மை அல்லாஹுவை குறைவாகவே சிக்கிர செய்வார் யாரு தா யாருங்க பெரியவங்களே யாருங்க தாய்மார்களே யார் இவ அல்லாவை குறைவாக திக்கர் செய்வாரும் செய்பவன் முனாஃபி سبحان الله الحمد لله الله اكبر لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين حسبنا الله ونعم الوكيل سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينه عرشه ومدار كلماته باه ولا ما اقدر بكم ايمانه الكرينه كالما قلب يا كوتشي ياله كاولي قال واره ولا நமக்கு விக்கிரல்லாம் நமக்கு வந்து பறக்கத்துக்கு எதுக்கு பறக்கத்து சுபான் என்ன அர்த்தம் தெரியாதே ஆனா சுபான் அல்லா சுபான் அல்லா சுபான் அல்லா தஸ்மி பண்ணி ஊட்டிக்கிட்டே இருப்பாரு ஊட்டிக்கிட்டே இருப்பாரு கையில ஒரு விஷயம் தட்டிக்கிட்டே இருப்பாரு எவ்வளவு சொன்னீங்க ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை என்னத்த அர்த்தம் தெரியாதே அலமதுல்லா என்ன அர்த்தம் தெரியாதே இத்தனை வருஷம் தோறும் இல்லை சமி அல்லாஹ்மன் ஹமிதா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் சமி அல்லாஹு என்ன அர்த்தம் இந்த கூட்டத்தில் எடுப்பேட்ட தொண்ணூறு தெரியாது பாதுகாத்தவர்களை தவிர ஏன் ஆர்வம் இல்லைங்க கல்பு ஒன்று சேரல கல்பு அமைதி கிடைக்கல கல்புக்கு நிம்மதி கிடைக்கல சமி அல்லா ஹமீதா புகழப்படுவதை அல்லா செவியேற்கிறான் இமாம் சொல்லும் பொழுது அப்படியா அல்லாவை புகழ வேண்டும் ரப்பல் பப்படைய சாந்தி அடைவோம்